புதிய ஏற்பாட்டில் ஒரே ஒரு பலியை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்குது, அதுக்கு பேர் ஜீவ பலி. பழைய ஏற்பாட்டில் நிறைய பலி இருக்கு, புதிய ஏற்பாட்டில் ஸ்தோத்திர பலி, ஜீவ பலி, இது ரெண்டு தான் இருக்கும். அந்த ஜீவ பலி என்னன்னு சொல்றாருன்னா ரோமர் 12 சொல்றாரு. 1ஆம் வசனத்திலிருந்து வாசிங்களேன். ரியல் வர்ஷிப், ட்ரூ வர்ஷிப், புத்தியுள்ள ஆராதனைங்கிறார். ஆராதனையில பலி சம்பந்தப்பட்டிருக்குது. பழைய ஏற்பாட்டுல பலினா தான் ஆராதனை. உங்களுடைய முதற் பலன்களை, உங்களுடைய பறவையை பலி செலுத்துவாங்க, ஆடை பலி செலுத்துவாங்க, புறாவை பலி செலுத்துவாங்க. பலி செலுத்துங்கள். அப்ப பலி காணிக்கை ஆகிறது, அது தேவனுக்கு ஆராதனையாக மாறுகிறது. கவனிங்க கவனிங்க, இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. புதிய ஏற்பாட்டில் ஒரு பலி சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த பலிக்கு பேரே ஜீவ பலி. இது முரண்பாடான வார்த்தை. பலினாலே கொல்றது. ஆனா இங்க என்ன சொல்றாரு? ஜீவ பலி. அப்ப என்ன அர்த்தம்? பலிபீடத்து மேல ஒண்ணு வச்சுட்டா, மகனே நீ சொல்றதெல்லாம் ஒண்ணு இல்லை, உன்னை போட்டு தள்ள போறோம், நீ அவுட்டு, அவ்வளவுதான். அதுக்கு பேர் தான் பலி, உன்னை கொல்ல போறோம். இங்க என்ன சொல்றாருன்னா, ஜீவ பலினா என்ன அர்த்தம் தெரியுமா? ஜீவனோடு இருப்பேன், ஆனா நான் நினைக்கிறத செய்ய மாட்டேன், அவர் நினைக்கிறத செய்வேன். எனக்கு ஜீவன் இருக்கும், ஆனா என்னை இயக்குகிறவர் அவர். இப்போ உண்மையான ஆராதனைன்றது நீ காணிக்க கொடுக்கறது மாத்திரம் இல்ல, உண்மையான ஆராதனை உன்னையே கொடுக்கறது. இப்போ உன்னையவே நீ ஜீவ பலி என்ன பண்ணின்றாரு, கொடுத்துரு. இப்போ ஒரு பலி கொடுத்தா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பலியை சாப்பிட்டுருவாங்க. இப்போ உயிரோட கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? யூஸ் பண்ணும். ஒரு ஆட்டை அடிச்சுட்டா பிரியாணி, அடிக்கலன்னா நம்ம வளர்த்தலாம்ல, நம்ம வளர்த்தலாம், அந்த ஆட்டை நம்ம பெருக்கலாம், அந்த ஆடை வச்சு பல ஆடை நம்ம குட்டி போட வைக்கலாம். ஆனா இங்க நம்மளை பத்தி பேசும்போது ஜீவ பலின்றார். அப்ப என்ன சொல்றாருன்னா, உன்னை கொடுத்துட்டு நான் உன்னை யூஸ் பண்ணிக்கிறேன்றார். Can I use your hand? Can I use your eyes? Can I use your mouth? நீ மட்டும் என்கிட்ட வந்துட்டேன்னு வையேன், உன் வாயால நான் பேச விரும்புறேன், உன் கண்ணால நான் பார்க்க விரும்புறேன், உன் கையால நான் தொட விரும்புறேன். நீயே ஜீவ பலியா வந்துரு, உனக்குள்ள இருந்து நான் உன்னை இயக்க விரும்புகிறேன். இனி நீ அல்ல, நான் உன்னை இயக்கணும். அவன் இப்ப இங்கதான் பவுல் சொல்லி கொடுக்கிறார். எப்படி பிரதர் நடக்கும்? தண்ணி போட்டவனை பாருங்கிறார், மது அருந்தவனை பாரு, நீங்கள் மதுபான வெறி கொள்ளாமல். அவன் மதுபானத்துல எப்படிங்க, மதுபானம் வேற, மதுபான வெறி வேற. சிலர் எவ்வளவு குடிச்சாலும் ஸ்டெடியா இருப்பான், சிலர் கொஞ்சம் குடிச்சிட்டு என்ன பண்ணுவான். அப்ப மதுபான வெறின்ற ஸ்டேஜ் எப்போ போகுதுன்னா, ரொம்ப குடிக்க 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 பாடி உன்னோடது, ஆனா இயக்கிறது மதுபானம். கரெக்டா? நீ வீட்டுக்கு தான் போகணும்னு நான் கால் எடுத்து வைக்கிற, ஆனா டிச்சில விழற. அப்போ நீ போற இடத்துக்கு போக முடியல, அது உன்னை என்ன பண்ணுது? இப்ப இதை எதோட கம்பேர் பண்றாருன்னா, ஆவியினால நிறைஞ்சு நீ பாவம் செய்யலான்னு போவ, ஆனா கர்த்தர் அப்படியே உன்னை நீதி செய்ய வைப்பாரு. நீ ஒருத்தனை அடிக்கலான்னு போவ, கர்த்தர் உன்னை அணைக்க வைப்பாரு. நீ திட்டலான்னு போவ, உன்னை ஆசீர்வதிக்க வைப்பாரு. அவரே உன்னை நடத்துவார். நீதியின் ஆயுதங்கள், நீதியின் ஆயுதமா கொடுத்துரு, ஜீவ பலியா கொடுத்துரு. பாடி உன்னோடது, ஆனா செயல்படுறதுல நானு. பாடி உன்னோடது, இயக்க போறது நானு. வாய் உன்னோடது, பேச போறது நானு. கண் உன்னோடது, பார்க்க போறது நானு. கை உன்னோடது, நீ கைகளை வைப்பாய், அவர்கள் சுகமாவார்கள். அப்படின்னா கை உன்னோடது, சுகப்படுத்துறது நானு.
Living in the glory realm. இந்த காலத்தை போல பெஸ்ட் டைம் இது வரைக்கும் இருந்ததே கிடையாது. ஆனா இது நமக்கு தெரியாம பிசாசு நம்மளை வஞ்சிக்கிறான். வேஸ்ட் பிரதர், நம்ம இந்த உலகத்துல எதுவும் தேடக்கூடாது, சீக்கிரம் ஆண்டவரோட போயிடணும். ஆண்டவரோட போறதுக்கு எதுக்கு உங்களுக்கு இத்தனை நாள் வெயிட்டிங் ரூம்ல வச்சிருக்கிறார்? The world is not a waiting room to enter into heaven. நிறைய பேர் அப்படிதான் நினைச்சுக்கிறாங்க. இந்த ட்ரெயின் வர்றதுக்கு இன்னும் 4 மணி நேரம் ஆகும்னா வெயிட்டிங் ரூம்ல உட்கார வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி கத்தர் வரக்கு டைம் ஆகும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இல்ல இல்ல, இங்க இருக்கிறதே மகிமை வெளிப்படுத்துறதுக்காக கத்தர் வச்சிருக்கிறார். தூதர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தீர்க்கதரிசிகள் இந்த காலத்திற்காக எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். எங்கே அந்த மகிமை? அவங்களாம் நினைச்சாங்க அவங்கள விட நம்ம பெஸ்டா வாழ்வோன்னு. ஆனா ஒர்ஸ்டா போயிட்டு இருக்குது இன்னைக்கு. நாம் யார், ரட்சிப்பு என்றால் என்ன, தேவன் நம்ம எந்த காலத்துல வைத்திருக்கிறார், நமக்குள் இருக்கிறவர் எவ்வளவு பெரியவர் என்கிற புரிதல் இருந்தா நான் சொல்றேன், இன்னைக்கே உங்க லைஃப் சூப்பர் நேச்சுரல் தான். நீங்க தான் super natural life வாழ்வீங்க. உங்க வாழ்க்கையில சாத்தியம் இல்லைன்னு எதுவும் கிடையாது. உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர், பெரியவர். அவரை விட எதையும் பெருசா பார்க்காதீங்க. எதுவும் அவரை விட பெருசல்ல. நீங்களும் உங்களுக்குள் இருக்கிறவரும் பெரியவர். அவர் உங்களுக்குள் இருக்கிறவர் உலகத்தில் இருக்கிறவனிலும் பெரியவராம். அதனாலதான் நான் சொல்றேன், இது வரைக்கும் இருந்த காலகட்டங்கள்லேயே டைம் லைன்லேயே we are living in the best time. தேவனையே சுமந்து செல்லுகிறோம். தேவனை சுமந்து செல்லுகிறவர்கள் அநேகரை எந்த அளவுக்கு இந்த வெளிப்பாடு இருந்திருந்தா பேதுரு நிழல் பட்டு சுகமா இருப்பான்னு யோசிச்சு பாருங்க. எத்தனையோ ஏங்க அவங்க வீட்டில் படுத்திருக்கும் போது அவங்க வீட்டில் இருக்கிற அத்தனை பேர் நிழலும் அவன் மேலே பட்டிருக்கும். அதான் நான் சொல்றேன், வெளிப்பாடு உள்ளவனுடைய நிழலுக்கும் பவர் இருக்குது. வெளிப்பாடு இருந்தா உங்க ட்ரெஸ்ஸுக்கு பவர் இருக்குது. வெளிப்பாடு இருந்தா உங்களுடைய டச் எக்ஸ்பென்சிவ்ங்கிற நான். வெளிப்பாடு இருந்துச்சுன்னா நீ தொட்டா அது அவனுக்கு ஒரு ஆசீர்வாதம். இது யார், நீங்க யாரு, நீங்க எப்பேற்பட்டவங்க பாக்குறப்போ உங்க தலைக்கு பின்னாடி லைட் எரியுதா? தலைக்கு பின்னாடி எல்லாம் லைட் எரிய வேண்டாம், தலைக்குள்ள லைட் எரிஞ்சா போதும், உங்க வாழ்க்கை மாறிடும். அதைத்தான் நான் வெளிப்பாடுன்றேன். என்ன வெளிப்பாடோ அந்த வெளிப்பாடு அப்படியே உங்க வாழ்க்கையில நடக்கும். பேதுருக்கு பவுலுக்கெல்லாம் ஒரு வெளிப்பாடு இருந்துச்சு. இயேசு சொல்லி இருக்கிறாரு, எனக்கு பின் வருகிறவன் நான் செய்கிறவைகளையும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரியவைகளையும் செய்வான். அந்த பவுல் தான் சொல்றாரு, நாமே தேவனுடைய ஆலயம் என்றும் தேவனுடைய ஆவியானவர் நமக்குள் வாசமா இருக்கிறார் என்றும் அறியீர்களா என்று சொன்னவர். அவருக்கு தெரியும், என் கர்ச்சீஃப்லயும் ஒரு பவர் இருக்குது. Because I walk in revelation. நான் வெளிப்பாட்டில் நடந்துக்கிறேன். நாங்கள் தரிசித்து நடவாமல் எப்படி நடக்கிறோம்? விசுவாசம் நடக்கிறோம். ஆமென்.